இன்றைக்கு மக்களுக்கு ஏற்படுகின்ற அசாதாரண சூழ்நிலை, அசௌகரியம் எப்படி வேணாலும் சொல்லலாம். அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையை களைவதற்காக இந்த மக்கள் விரோத திமுக அரசை கண்டித்தும் நெடுஞ்சாலைத்துறையை கண்டித்தும் இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டம் இந்த பாவூர் சத்திரத்தில் மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் என்னோடு கலந்து கொண்டிருக்கக்கூடிய தம்பி KRP Prabhakaran மற்றும் சண்முக சுந்தரம் அவர்களுடைய உட்பட மாவட்ட கழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பொறுப்பாளர்கள் மற்றும் ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர்கள், யாரும் தயவு செய்து தப்பா நினைக்காதுங்க, மழை வர மாதிரி இருக்கு, அதனால பேர் சொல்லிட்டு இருந்தா நேரம் போயிடும். அதுக்காகத்தான் அனைவருக்கும் என்னுடைய மற்றும் பத்திரிகை துறை நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள், பொதுமக்கள், பெரியவர்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த நெடுஞ்சாலை வந்து பாத்தீங்கன்னா SH 39 இந்த திட்டத்திற்கு வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முதல் சட்டமன்ற கூட்டத்தொடரில், தம்பி வந்து கொஞ்சம் அதை ஒரு வருஷம் முன்னாடி சொல்லிட்டாங்க, ஆனா நம்மளுடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஒதுக்கிய அந்த 480 கோடி ரூபாய் நிதி இந்த SH 39 நெடுஞ்சாலைக்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அப்ப பாத்தீங்கன்னா பெரிய பரபரப்பு, இந்த ரோடு வந்துடுச்சுன்னா ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும் தெரிஞ்சு அப்ப இருக்கக்கூடிய திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது இதை பண்ணவே விடல. பண்ணவே விடலன்னு சொன்னா இந்த அத்தியூத்துல முத கொண்டு வந்து அப்ப இருந்த சட்டமன்ற உறுப்பினர் சகோதரி பூங்கோதை அவர்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா நீங்களே சிரிப்பீங்க. என்னன்னா சுத்தி இருக்கக்கூடிய புளிய மரங்கள்லாம் பாத்தீங்கன்னா 100 ஆண்டுகளுக்கு மேலானது, எங்க பாரம்பரியம் போயிடும், எங்களுடைய இயற்கை வளம் போயிடும், அதனால இந்த போர்வைய நீங்க வந்து அதை நடத்தக்கூடாதுன்னு சொல்லி அப்ப நிறுத்தி போட்டாங்க. இப்ப கூட நீங்க பாத்திருப்பீங்க, இந்த மரங்கள் எல்லாம் தூக்கி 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 நட்டு வச்சிருந்தாங்களா, எதுக்குன்னா அந்த திமுக காரங்களை திருப்திப்படுத்துறதுக்கு. இப்படியே 4 ஆண்டுகள், அதாவது திமுக காரங்களை பொறுத்தவரையில எந்த அரசுக்கும் நல்ல பேர் வந்துடக்கூடாது, நல்ல செயல் நடந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக எந்த லெவலுக்கு வேணாலும் போவாங்க. அப்படி நிறுத்தப்பட்டு திமுக ஆட்சிக்கு வந்தது. வந்த உடனே ஆட்டோமேட்டிக்கா அந்த வேலைகள்லாம் நடந்துச்சு. இதுல பாத்தீங்கன்னா 2 ஒப்பந்தக்காரர், ஒன்னு திருநெல்வேலி டு ஆலங்குளம் வரைக்கும் ஒரு ஒப்பந்தக்காரர், ஆலங்குளம் டு தென்காசி ஒரு ஒப்பந்தக்காரர். அந்த திருநெல்வேலி டு ஆலங்குளம் ஒப்பந்தக்காரர் முடிச்சுட்டு போய் 1.5 வருஷம் ஆச்சு. ஆனா இந்த ஒப்பந்தக்காரர் என்ன பண்ணிட்டு இருக்காரு யாருக்கும் தெரியல. இங்க பாருங்க, ஒரு 2 JCB, 2 ஓட்ட லாரி, ஒரு 2 சித்தாலு, 2 கொத்தனாரை வச்சு இங்க பாலம் கட்டிட்டு இருக்காங்க அந்த ஆளு. இதை கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த மேற்கக்கூடிய இந்த பாலத்துக்கு சைடுல 2 பக்கம் சப் ரோடு போகுது. இந்த சப் ரோடுல அந்த இதுல பாத்தீங்கன்னா அந்த தூள்ல இருக்க அந்த எல்லாரும்.